மனிதருக்கு ஒப்பானார். இதை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். மனிதருக்கு ஒப்பானார் யார்? கடவுளுடைய மகன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனிதருக்கு ஒப்பானார். மனுக்குலத்தை மீட்பதற்காக, மனுக்குலத்தின் பாவங்களை மன்னிப்பதற்காக, இழந்து போனது எல்லாவற்றையும் மறுபடியும் மனுக்குலத்துக்கு தேடி கொடுப்பதற்காக இயேசு கிறிஸ்து மனிதருக்கு ஒப்பானார். கடவுள் வடிவில் விளங்கிய கிறிஸ்து கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை வரிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டிய உள்ளதாக கருதவில்லை. ஆனால் தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் தன்மை பூண்டு சாவை ஏற்கும் அளவுக்கு, சிலுவை சாவையை ஏற்கும் அளவுக்கு தம்மையே தாழ்த்தி மனிதருக்கு ஒப்பானார். எவ்வளோ அவர் தன்னை தாழ்த்தினார் பாருங்க. தன்னை வெறுமையாக்கினார், தன்னை அடிமையாக்கினார், சாவை ஏற்றுக்கொண்டார், சிலுவை சாவை ஏற்றுக்கொண்டார், முற்றிலும் தன்னை தாழ்த்தினார். பிரியமானவர்களே, இது இயேசு கிறிஸ்துக்கள் பிரியமான, அதுக்கு முன் அடையாளமாக தான் எப்படி கழுதையானது தன்னை தாழ்த்தி சுமைகளை சுமந்து போகிறதோ அதுபோல அந்த கோவேரி கழுதையின் மீதான் அவர் ஊர்வலமாய் வருகிறார் என்று நாம் பார்க்கிறோம். இந்த குருத்து ஞாயிறு பவனியிலே பார்க்கிறோம். தாழ்ச்சியின் அடையாளம். ஒரு ராஜா போல கம்பீரமாய் வரவில்லை அவர். மாறாக ராஜா என அவர்களால் ஆர்ப்பரித்து புகழப்பட்டாலும் அவர் தன்னையே தாழ்த்தியவராய் வருகிறார். மனிதருக்கு ஒப்பாராக தன்னை அடிமையின் தன்மை போட்டு தன்னை அவர் தாழ்த்துகிறார். பிரியமானவர்களே, அதுபோல கழுதை அவரை சுமந்தது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கழுதை மீது அமர்ந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னையே முற்றிலும் தந்தைக்கு கீழ்ப்படிந்து தாழ்த்தி கொண்ட ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உலகத்தின் பாவங்களை தன் மீது, மனுக்குலத்தின் அக்கிரமணி தன் மீது சுமந்து தீர்த்தார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானே, இவ்விதமாய் கடவுள் தன்மையில் விளங்கிய அவர் அதை விட்டு விட்டு அடிமையின் தன்மை பூண்டு சாவை ஏற்கும் அளவுக்கு, சிலுவை சாவை ஏற்கும் தன்னையே தாழ்த்தினார். ஆகவே கடவுள் அவரை மேலாக உயர்த்தினார். ஆக இந்த உலகத்திலே கடவுள் பணியை பரிபூர்ணமாக செய்ய நம்மை தாழ்த்த வேண்டும். எப்பொழுது ஒரு மனிதன் தன்னை முழுமையாக தாழ்த்துகிறானோ அப்பொழுது அவனிடத்தில் அந்த கடவுளின் பணி முழுமையாக நிறைவேற்றப்படும். அத்தகைய வழியில் நாம் பயணிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.